அனைவருக்கும் வணக்கம். நடக்கவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து புகழேந்திய முன் எம்எல்ஏ அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மரணம் அடைந்ததா இப்போ அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்கவிருக்கு. இந்த இடைத்தேர்தலில் வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் நாம் தமிழர் கட்சி சார்ந்து இப்போ அவங்க வந்து நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட மாநில அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இடைத்தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற ஒரு வந்து ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வந்து அது வன்னியர்கள் அதிகம் உள்ள பகுதி, காடுவெட்டி குரு வந்து அவரோட பொண்ணுங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதனால் அவங்க அந்த பொண்ணுங்களை வந்து வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறுத்துவார் அப்படின்னு பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவி வந்த நிலையில் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வேட்பாளர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. தங்கை சித்த மருத்துவர் அபிநயா அவர்களை வந்து வேட்பாளராக இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. எல்லா தொகுதி நிலை பொறுப்பாளர்களும் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களோட வெற்றிக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டிருக்காரு. இந்த விக்கிரவாண்டி தொகுதி நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரி வாக்குப்பதிவுகளை வந்து கடந்த ஆண்டுகள்லையும் இப்போவும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா 2024இல் விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் 8352 வாக்குகள் செலுத்தி, அதாவது 3.58% வாக்குகள் வந்து செலுத்தியிருக்காங்க. அதே மாதிரி 2021இல் 8216 வாக்குகள் கொடுத்து 4% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. 2019இல் பார்த்தீங்கன்னா 2921 வாக்குகள் போட்டு 1% வாக்குகள் பெற்றிருக்கு. நம்ம அந்த வாக்கு சதவீதம் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் பெற்ற நிலையில் நாம் தமிழர் கட்சி வந்து இருந்திருக்கு. இப்போ வர்ற தேர்தல் வந்து அங்கே உள்ள இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக அதை பார்க்காம நாம் தமிழர் கட்சி ஒரு நம்ம வந்து ஒரு தமிழர்கள் அப்படிங்கிற ஒற்றுமை கூட இப்போ இருக்கக்கூடிய ஆட்சிகளை இப்போ திமுகலாம் நம்ம சொல்லவே வேணாம். எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை நம்ம கண்ணு முன்னாலே நடக்குது. என்ன நடக்குதுன்னே தெரியல, சைலண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தா கிட்டத்தட்ட பஞ்சமி நிலங்களே வந்து 10 லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து காணாமே போயிடுச்சு அப்படிங்கிற தகவல்லாம் வந்து இன்னைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அது கிட்டத்தட்ட இப்போ உடனே இந்த காலத்தில் மட்டும் இல்லை, ஐயா கருணாநிதி காலத்தில் இருந்தே இது வந்து தொடர்ந்து அந்த நிலங்கள் மக்களுக்கான பொது நிலங்கள்லாம் வந்து பஞ்சமி நிலங்கள், கோயில் நிலங்கள் எல்லாமே வந்து பட்டா போட்டு தவறுதலாக விற்கப்பட்டு இருந்திருக்கு. அவங்க வந்து இன்னி நமக்கு எதுவும் பண்ண போதில்லை. இந்த இடைத்தேர்தலையாவது முதல் வெற்றியை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கணும்னு நம்ம நாம் தமிழர் கட்சி சார்ந்த எல்லாருமே வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து தங்கை அபிநயா அவர்களை வந்து நம்ம எல்லாரும் வெற்றி பெற செய்வோம். ஒரு வெற்றி வாழ்த்துக்களை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.